வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இப்போ சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சூப்பர் thanks sir join பண்ணிருக்கு. நன்றி. இப்போது இன்றைக்கி ஸ்பெயின் நாடு போகிற அப்படி இன்வெஸ்டாக இருக்காங்க. அது மனைவியெல்லாம் கூட்டின்னு போகிற அப்படி போகும்போது அது சரி. அப்புறம் இந்த அரசு அதிகாரி எல்லாம் கூட்டின்னு ஸ்டாலின் போகிற அப்படி. இது குறித்து அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது அவரும் உடம்பு சரியில்லைங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, அது தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும். இன்வெஸ்டர்ன்றது தெரியாது, இந்த மாதிரிலாம் சொல்கிறார். அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலே சபரீசன் கொண்டு போயிட்டு அப்படி இங்கேருந்து ஒரு 5000 10,000 கோடி கொள்ளையடித்த பணத்தை ஸ்பெயினில் கொண்டு போய் போட்டு அங்கேருந்து நல்ல நபர்கள் ஏதாவது இருந்துன்னா அங்கேருந்து அந்த பணம் இங்கே ஒயிட் மணியாக வந்து இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிற மாதிரி, எப்படி லூலு மால்லாம் வந்து பாருங்க, அந்த மாதிரி துபாய் போயிட்டு வந்தார். அங்கேருந்து கூடி ஒரு ரூபா வரல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார் அண்ணாமலை. ஜப்பான் போனார், இப்போ ஸ்பெயின். இதில் இவர் உடம்பு உண்மையில் சரியாக இல்லை வந்து அதை செக் பண்ணவும் போகிறாரா, இல்லை இங்கேருந்து பணத்தை திருப்பி விட்டு இங்கேருந்து வந்தால் அதெல்லாம் எதுவுமே காது காது மச்சா மாதிரி போகிறாங்க. ஆனால் சில தகவல் சொல்கிறாங்க, இப்படி சபரீசன் 5000 கோடி கொண்டு போகிறோம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது இவங்க பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம தமிழக இன்வெஸ்ட்மெண்ட்டு மாதிரின்னு சொல்கிறாங்க. அது தெரியல அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அதாவது இங்கே இண்டஸ்ட்ரி தொடங்குறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்கன்னு, ஆனால் உள்ளே பார்த்தா வேறு. இந்த கொள்ளையடித்த பணத்தை கொடுத்து யார் நம்பிக்கையாள்கிட்ட கொடுத்து அங்கேருந்த பணத்தை இங்கே இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இப்படி நிறையா கதை போகுது. எது உண்மையோ இந்த ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் மட்டும் ஒரு 11, இப்போ ராமர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இந்தி கூட்டணின்னா, ராமர் கோயில் வந்தன்னைக்கு கலகலத்து போச்சு சொல்லாமல். அது பல வருஷ கனவு, 550 வருஷ கனவு, அது வந்து எல்லாம் ஸ்மாஷ் ஆகி போச்சு இந்தி கூட்டணியை. இப்போ ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா மம்தா வந்து உனக்கு 2 சீட் 3 சீட் தருவேன், ஒரு சீட் தான் தருவேன், கூட்டணி இருக்க இல்லை போன்ட்டான். அதே தான் பகவத் மான் கெஜ்ரிவால் கட்சி பஞ்சாப்லேயும் சொல்லிட்டான். இங்கே 3-4 சீட் தான் ஸ்டாலின் தருவார். 2019 பிரதமர் கேண்டிடேட்னா அப்படி யாரை, ராகுலை. இப்போ சொல்ல சொல்லி சோனியா கேட்டான்னு சொல்கிற மாதிரி தெரியல இது வரைக்கும். 3-4 சீட் தானே அழுதுட்டு ஒரு வேளை ஏடிஎம்கே வராங்களா அதுவும் தெரியாது. ஏன்னா ஏதாவது ஒரு இத்தனை வருஷம் இருந்த பழனிசாமி பிஜேபியில் வர்றாருன்னா அந்த இது எல்லாம் வருவாரான்னு தெரியாது. இப்போ அங்கே இருக்கிற முனுசாமி பார்த்து பேச சொல்லுங்கள், அண்ணாமலை அடக்கி வாச சொல்லுங்கள் அப்படி எல்லாம் பதற அப்படியே ஏடிஎம்கே திமுக. அந்த அளவுக்கு ஊழல் பெருச்சாளிகள். அண்ணாமலை சொல்கிறது தான். நேற்று வந்து ஊழல் இருந்தால் நீங்கள்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்ட்டு கூட்டத்தில் ஒரு வயசான நபரை கூப்பிட்டு மூட்டைக்கு 6 ரூபா கிடைக்கும், அவர் தகுதியெலாம் கிடைக்கிது, எந்த வித தகுதியுமே இல்லாத இன்சியில் வச்சுட்டு வந்து ஸ்டாலின் உதயநிதி இருந்தால் எப்படி மக்களுக்கு முன்னேற்றம் வரும்? கொள்ளையடிச்சிட்டு இப்படி தான் போயிட்டுருப்பாங்க, எந்த விதமான இது முன்னேற்றம் வராது. பார்த்தா வாக்குறுதி நிறைவேற்றிருக்கா கேட்குறாரு. தகுதி இதுக்கெல்லாம் தகுதி வரும்போது ஒரு ஆட்சியாளரவனுக்கு எங்கே தகுதி பார்க்க முட்டைங்க கேட்குறாரு அண்ணாமலை. நியாயம்தான். அப்போது தகுதியில் திறமை இல்லாதவங்களை கொண்டு வச்சுட்டு உளறான் திராவிட மாடல் அது உளறான், அதை கேட்டிருக்க முடியுமா நம்ம?
8 கோடி பேருக்கு தலையெழுத்தா? அந்த தலையெழுத்தை உருவாக்கினது அவங்கவுங்க தான். அதான் சொல்கிறாரு, கண்ணை மூடி கண்ட சின்னத்தை குத்தாத நம்மளை. அதுதான் இப்போ என்ன ஆகி போச்சு, நிதிஷ்குமார் இன்றைக்கி ரிசைன் பண்ணிட்டு அந்த லாலு பிரசாத் அவர் பையனை, ஊழல் பையன், அவனை முதல்வர் ஆக்கணும்னு நினச்சார். பிஜேபியோட ஜெயிச்சவர் அங்கே போனார் 2022இல். இப்போ மறுபடியும் ராமர் கோயில் வந்து இப்போ என்ன பண்ணுறாரு, அங்கே ரிசைன் பண்ணிவிட்டு டக்குன்னு பிஜேபியோட சேர்ந்து பிஜேபி துணை முதல்வர் கொடுத்து இங்கே வர்றாரு, என்டிஏ கூட்டணி வர்ற அப்படி நிதிஷ்குமார். அதே மாதிரி பஞ்சாபில் இருக்க அகாலிதளம் வரப்போகிறாங்க. அதே மாதிரி தேவகவுடா பெங்களூர் அந்த அந்த பார்ட்டி அது வரப்போகுது. இந்த மாதிரி எல்லாம் மாறுது காலம். அப்போது மோடி எதிர்த்து யாருமே இல்லை. ஸோ இப்போ ராமரே ஜெயிக்க வச்சுருவார் மோடியை. அதுதான் கலை யதார்த்தம். ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஈஸியாக இருந்துடக்கூடாது, நம்ம களத்தில் இறங்கணும்னு ஒர்க் பண்ணுறது தான் பிஜேபி. 365 டேஸ், 365 டேஸ். இதில் இப்போது அந்த 8-10 ஸ்டேட்டுக்கு ஈஸியாக வின் வின் பண்ணுறது ராமர் தான். இப்போ நான் 11 தொகுதி தரேன், உங்களுக்கு எங்கே கேண்டிடேட் இருக்குன்னு கேட்குறேன் அப்படி அகிலேஷ் நக்கலாம் உத்தரப்பிரதேசில். இதுக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணி ஆட்களை திட்டி தான் பேசின அப்படி. இப்போ அவருக்கு பயம் வந்திருக்கும், ராமர் கோயில் வந்து சரி காங்கிரஸை சேர்த்துக்கணும், காங்கிரஸுக்கு 1.5% கூட இல்லை, இந்த தேமுதிக மாதிரி தான் வச்சுக்கோங்க, சும்மா ஒரு 11 சீட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு. போன தடவை மாயாவதி அகிலேஷ் காங்கிரஸ் இருந்துமே பிஜேபி வின் பண்ண முடியல. மாயாவதி தனியாக தான் நிற்கிறேன்ட்டு அப்படி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பார்த்தா குறைக்கு ராமர் வந்தாச்சு, அங்கேயும் ஸ்மாஷ் தான். 72 சீட்டு மொத்தம் எத்தனை சீட் கூடயே வந்தாலும் வரலாம் 80 சீட்டில் இப்படி இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் அழுகும்போது என்னை போய் மேலே போய் டெல்லியில் மாற்றிட்டு வாங்க முடிஞ்சா, நான் போய் என் தோட்டத்தை பார்க்க போகிறேன், என்னை விட்டால் போதுங்கிறார் அண்ணாமலை. ஆனால் இவனுக்கு பூரா அலறான். இவர் போன பாத யாத்திரையை பார்த்து 165 தொகுதி போயிட்டேன், பல கோடி மக்கள் வந்து ஆதங்கத்தை சொல்கிறாங்க, இப்படி ஊழல். இப்போ கூடி மோடி சொல்லியிருக்காரு, ஊழல் பண்ணுறவங்களாம் ஏன் தூக்கி வைக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது, அவனுக்கு ஒரு விஐபி உங்களால் தான் வர, ஊழல் பண்ணுறவனை தூக்கி கடாசுங்க, குடும்பாச்சி வீசி எறிங்க அப்படிங்கிறத அவர் ஸ்டேட்மெண்ட். அதுதான் நம்ம சொல்கிறது. நம்மளால் ஓட்டை போட்டு வந்து என் விஐபியை சொகுசாக வாழ்வான் கொள்ளையடிச்சிட்டு எதுக்கு அப்படின்னு கேட்குறேன். அதை நம்ம ஒரு தடவை மனதில் வாங்கிட்டு வேலை செஞ்சோம்னா ஓடி போயிடுவானுங்க. இப்போ கடன் மேலே கடன் ஏறிட்டு இருக்குது தமிழகத்தில். இது இது மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. எங்கள் திரிபுராவில் வந்து இத்தனை வருஷம் கம்யூனிஸ்ட் இந்த ஊதி ரெண்டாற்று பிஜேபி வருது. இந்த அவர் சொன்ன பாஷையில் சுண்டக்கா பசங்க இந்த திமுக வந்து ஊதுறதுக்கு எத்தனை நேரம் ஆயிரும். இவங்களோட அடிப்படை அரசியல் கிடையாது, அவங்க புரிதெல்லாம் ஜாஸ்தி அமித்ஷாக்கெல்லாம்.
அதனால் சமப்தி பண்ணிடுவாங்க. நீ எத்தனை சீட்டு நீ வந்து பேசுகிற, நீ காங்கிரஸ் எத்தனை சீட்டுக்கு ஒத்துக்கிட்டா நீ அடுத்து ஸ்டாலின் வந்தப்போ பேசுகிறாங்கன்னு தெரியாது. 3லேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. மிஞ்சி போனால் 3 to 5க்குள்ளே இருக்கும். அதுக்கு மேலே கொடுக்க சான்ஸ் இல்லை. காங்கிரஸ் இல்லாமல் இருந்தால் திமுக பல இடத்துல அடி வாங்கும். அவனுக்கு பாமக தேமுதிகனா இங்கே போய் சேரும். தேமுதிக விஜயகாந்துக்கு பத்மபூஷன் கொடுத்தது தான் ஹைலைட்டு. அதே மாதிரி கர்பூர் தாக்கூர் அந்த பீகாரில் 1970லேருந்து அவர் கொடுத்தாங்க. அதை பாராட்டினார் நிதிஷ். பாராட்டிட்டு அவங்க கூடயே போய் சேர்ந்தார் இங்கேருந்து. யார்? லல்லு. அப்போ இந்த மாதிரி வாரிசு அரசியல் ஆகாதுன்னாரு. உடனே ஃபாரின் இருக்கிற நிதிஷ் லல்லு பிரசாத்தோடைய பொண்ணு காற்று அடித்தா மாறுற ஆள் ஏதோ ட்விட்டு போட்டுட்டு டெலிட் பண்ணா அப்படி. இதெல்லாம் நிதிஷ்குமார் கோவம். இவர் ஊழல் பையனை உட்கார வைக்கணும் மந்திரியான்னு. யார்? லாலு பிரசாத். மாடு தின்ன ஊழல் அதெல்லாம் பண்ணிட்டு தான் பொண்டாட்டி வச்சுட்டு போனார். பசங்க வந்துட்டாங்க. சரி, இவர் தான் இங்கேருந்து போனார், திருப்பி இங்கேயே வர்றார். அந்த இந்தி கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்கு காரணகர்த்தா இவர் தான். இவருக்கு அங்கே பப்பு வேகலன்னு திருப்பி இங்கே வர்றார். காரணம் எல்லாம் ராமர் தான். இன்னும் ராமர்னால பாருங்கள், அந்த இவர் சேர போகிறாரு, இவர் ஆந்திராவில் இந்த ராவ். அதே மாதிரி இங்கே ஒரு வேளை நாள் கிடக்கும் போது பிப்ரவரியில் பழனிசாமி கூடி ஐயோ கீழே போயிடுமோ அப்படின்னு கூடி வந்தாலும் வரலாம். இப்போ விபூதி பட்டையெல்லாம் அழிச்சிட்டு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வரும்னு தோகமாக காற்று கிடக்கிறாரு. அது எப்படி ஆகும்னு தெரியாது. ஸோ மொத்தத்தில் என்னென்னா, இப்போ ஏடிஎம்கே நிலமை எப்படி இருக்குது துண்டா, அந்த நிலமை மோடி வந்தப்புறம் திமுகவுக்கு வந்துடும். அவ்வளோ அதில் அட்ராசிட்டியும் உள்ள நிறையா கான்ட்ரவர்சியும் இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் இருக்குது, கட்சிக்குள்ளேயும் இருக்குது, இளைஞர்கள் இருக்குது, முதியவர்கள் ஒன்றுக்கு ஒன்று இருக்குது, யாரையும் சம்பாதிக்க விடலன்னு பல விதமான ஆஸ்பெக்ட்ஸ் உள்ளே போயிட்டுருக்கு. இப்போ 10 தொகுதி கூடி திமுக வருமானு தெரியல. அதான் நம்மள சொல்கிறாரு, நீ கனவு கண்டுட்டுங்க வரும்னு. ஏன்னா எல்லா இடத்துலையும் பிஜேபி வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து லீடு எடுத்துருவாங்க. இப்போ கூடி பாருங்கள், ஒரு பூத்துக்கு 300 ஓட்டு வாங்க சொன்னாக்கா ஒரு பார்லிமெண்ட்டில் 1 lakh ஓட்டு வரும். அப்போது என்னாச்சுங்க, 39 பார்லிமெண்ட்னா 39 lakhs. சரி, அவ்வளோ வரல, 30 lakhs plus வருது. பட் அதுக்காக அந்த குளம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு 65,000 பூத்தில் 300 அந்த மாதிரிலாம் பண்ண சொல்லியிருக்காங்க. வந்து பார்ப்போம். நன்றி, ஜெயின்.